Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் நேற்றைய தினம் மதுரைக்கு வந்திருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலை டார்கெட் செய்து, நம்ம நினைக்கலாம் தமிழ்நாட்டில் இன்னும் தேர்தல் வரதுக்கு ஒரு வருஷம் இருக்குங்க சட்டமன்ற தேர்தலுக்கு, அதுக்குள்ள இருக்குன்ட்டு டைம் வேணும் இல்லைங்களா எதுங்க ஒருங்கிணைப்பதற்கு. இப்போதைக்கு பாருங்க, பிஸ்கேஜேபி கட்சிக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, பெரும்பாலான மாநிலங்கள்ல நாடு முழுக்க சிறுபான்மையினர் ஓட்டு, மைனாரிட்டி ஓட்டு விழாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால பாருங்க, அவங்களோட டார்கெட்டு இந்துக்களோட ஓட்டு. அந்த வரிசையில அதே கணக்குல தான் தமிழ்நாட்டிலையும் சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு கிடைக்காது, போட மாட்டாங்க. அப்போ பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்கள் ஓட்டை ஒருங்கிணைத்தால் என்ன, அந்த ஒருங்கிணைக்கிற வேலை தான் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பார்க்கறதுக்கு டார்கெட் பண்றாங்க. அதன் அச்சாரமாகத்தான் அமித்ஷா அவர்கள் மதுரையில காலடி எடுத்து வைத்த உடனேயே ஃபர்ஸ்ட் முதல் சந்திப்பு ஆதீனம் சந்திப்பு. எதுக்காக ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆதீனத்தோட ஸ்பெஷல் சந்திப்பு? பிஸ்கேஜேபி கட்சி ஒரு கோடு தான் போட்டாங்க. மத ரீதியாக தமிழ்நாட்டில் ஏதாவது பொழகிற வேலையை பார்க்க முடியுமா பாருங்கப்பான்னு ஒரு கோடு தான் போட்டாங்க. ஆனா பாருங்க, அவர் ஒன் ஃபார்ட்டி எம்எம்க்கு ரோடே போட்டாரு. நான் கார்ல வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பாருங்க, எங்க காரை டார்கெட் பண்ணி மின்னல் வேகத்துல வந்து இடிச்சுட்டு, அந்த இடிச்ச கார்ல இருந்து இறங்கி வந்தது யாருங்க? தொப்பி தாடி.
புல்லா போ புல்லா போட்டிருக்காங்க. தாடி, தொப்பி, தாடி.
இல்லைங்க, நாங்க என்ன கேட்கிறோம்னா அதான் சொல்லிட்டோம் இல்ல, சும்மா சும்மா கேள்வி கேட்டுனே இருந்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் ஏதாவது அவர் சொல்ற வார்த்தைக்கு எதிர்த்து கேள்வி கேட்டா அதான் சொல்லிட்டோம்ல.
அதான் சொல்லிட்டேன்ல.
சிசி கேமரா வச்சு
தாடி.
அதாவது அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வருவதற்கு முன்பாகவே இந்த இந்துக்கள் ஓட்டை ஒருங்கிணைக்கிற அந்த வேலை ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா அது ஆதீனத்தின் வழியாக. எப்படியாவது பாருங்க, இந்துக்களோட பாதுகாவலராக இருக்கிற என்ன தொப்பியும் தாடியும் வச்ச ஒரு இஸ்லாமியர் கூட்டம் என்ன ஃபாலோ பண்ணி கொலை பண்ணதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு ட்ரை பண்ணி பார்த்தாரு. இந்த வேலையை முஸ்லிம்ஸை டார்கெட் பண்ணி உங்க பண்ண வேலையை வடமாநிலங்கள் பக்கம் பண்ணியிருந்தாங்கன்னா அங்க பாருங்க அது ஒர்க் அவுட் ஆயிருந்திருக்கும். ஆனா பாருங்க, இது தமிழ்நாடு. என்னங்க நீங்க வந்த காரை தொப்பி தாடி வச்ச ஒரு இஸ்லாம் குரூப் இடிச்சு உங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்களா? பார்த்தா அப்படிலாம் தெரியலங்க, நீங்க தான் படு பயங்கரமா வேகமா வந்திருக்கீங்கன்னு தமிழ்நாடு காவல்துறை ஒட்டுமொத்தமான சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சோ இந்துக்களோட பாதுகாவலராக இருக்கக்கூடிய என்னை பாருங்க, இதை போல முஸ்லீம் குரூப் டார்கெட் பண்ணி கொலை பண்ண பாக்குறாங்கன்னு ஆதீனம் போட்ட பிளானு ஒட்டுமொத்தமா புட்டுக்குச்சு. ஆனா பாருங்க, போட்டு கொடுத்த ஸ்கெட்சை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பிளானு புட்டுக்குன உண்மையை சொல்லிக்க மாட்டார் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்த உடனேயே இந்துக்களோட பாதுகாவலராக இருக்கக்கூடிய ஆதீனத்தை தான் மீட் பண்றாரு. கடவுள் வழிபாடு என்பது அவரவர் நம்பிக்கையை பொறுத்து, அவங்கவுங்க ஃபாலோ பண்ற கடவுளை பொறுத்து. இந்த கடவுள் வழிபாடு என்பது அது தனி. ஆனால் கடவுள் வழிபாடும் இந்த ஓட்டு போடுறாங்க இல்லைங்களா, அந்த ரெண்டும் ஒண்ணுன்ற ஒரு புதுமையான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சி நாடு முழுக்க அரசியலை பண்ணினுக்கிற அந்த அரசியல் பிஸ்கேஜேபி கட்சியோட அரசியல். இந்த பிதா மகன் அப்படின்னு ஒரு படத்துல சூர்யாவோட கதாபாத்திரம், அதே மாதிரி வடிவேலுவோட ஒரு கதாபாத்திரம், நேரத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மோசடி பண்ற வேலையை அங்கங்க ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, பிஸ்கேஜேபி கட்சி தேர்தல் வந்ததுன்னா அந்தந்த மாநிலத்துல எந்தெந்த கடவுளுங்க பிரபலமா இருக்காங்க? கேரளா ஓகே, ஐயப்பன் கையில் எடுங்கப்பா. ஒடிசால தேர்தல் வந்தா அங்க போனா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல மாட்டாங்க, ஜெய் ஜெகநாத்னு வாங்க. கர்நாடகா மாநிலத்துக்கு தேர்தல் சமயத்துல போனா அங்க ஜெய் ஜெகநாத்னு சொல்ல மாட்டாங்க, ஜெய் பஜ்ரங் பலின்னு வாங்க. அயோத்தி பக்கம் போனா ராமர்னு வாங்க. அதே மாதிரி தான் இங்க வராங்க தேர்தலுக்காக தமிழ்நாட்டுக்கு. இங்க என்னப்பா கடவுள், தமிழ் கடவுள் முருகன், முருகனை கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த கடவுளை வைத்து மத ரீதியாக மக்களை பிரித்து வைத்து ஓட்டை வாங்கி ஜெயிக்கிற ஃபார்முலா இருக்கு இல்லைங்களா, அது எல்லா நேரத்திலையும் கை கொடுக்காது. அதற்கு உதாரணம் அயோத்தி, அயோத்தி, அயோத்தி ராமர் கோவிலை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க எங்களுக்கு மிகப்பெரிய மெஜாரிட்டி கிடைக்க போகுது, சார்சோ பார்ன்னு சொன்னாங்க. கடைசியில பாருங்க அயோத்திலேயே அயோத்திலேயே எல்லா தொகுதிகளிலும் பிஸ்கேஜேபி கட்சி தோத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில். அயோத்தியில் ராமரை வைத்து அரசியல் செஞ்ச அதே ராமர் தான் பாருங்க இவங்களை காலவாயிட்டாங்க. அதே மாதிரி கேரளாவுக்கு போறாங்க, கேரளால ஐயப்பனை வச்சு அரசியல் பண்றாங்க. அங்க பாருங்க ஐயப்பன் கையை கால் எல்லாத்தையும் சேர்த்து வாரினாரு. அந்த பக்கம் கர்நாடகா மாநிலத்துக்கு போறாங்க, ஜெய் பஜ்ரங் பலின்னாங்க. கட்சியில பாருங்க இவங்க சொன்ன அந்த பஜ்ரங் பலியை இவங்களை பலி வாங்கிடுச்சு. ஒடிஷா பக்கம் போறாங்க, ஜெய் ஜெகநாத்ன்றாங்க. அது மட்டும் சொன்னா போதுமா? ஒருவேளை பாருங்க எல்லா ஸ்டேட்லயும் காலை வாரின மாதிரி இங்கேயும் ஜெகநாத் காலை வாயிட்டாருன்னா என்ன பண்ணலாம்? ஏங்க ஒடிசாவே ஒரு தமிழன் ஆள்வதா? சீ வெக்கக்கேடு. ஏங்க ஒடிசாவை தமிழ் ஆளக்கூடாதா? என்ன பிரச்சனைங்க? ஏங்க அவங்க திருடனுங்க அவங்க எல்லாம். ஜெகநாதனோட கோவிலோட கருவூல சாவி தமிழர்கள் திருடின்னு போயிட்டாங்க. தமிழர்கள் கிட்ட இருக்குது, தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அது. அப்ப யோசிச்சு பாருங்க ஒடிசா மக்களே, ஒடிசாவில் உள்ள மிக பிரபலமாக பூரி ஜெகநாத் கோவிலோட கருவூல சாவியை தமிழர்கள் திருடின்னு போயிருக்காங்கன்னு சொல்லும் போது அப்பேற்பட்ட ஒரு தமிழன் ஒடிசா மாநிலத்தை ஆள்வதை ஆளக்கூடாது. அதனால பாருங்க ஜெய் ஜெகநாத் எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்ட்டு ஜெகநாத் அரசியல கையில் எடுத்தாங்க ஒடிசாவில. ஒரு தமிழன் ஒடிசாவை ஆள்வதா அப்படின்னு அங்க போயிட்டு தமிழர்களை திருடர்கள்னு சொன்னவங்க தான் பாருங்க இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் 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 தமிழ்நாடு தமிழர்கள் தமிழர்களின் பெருமை நாங்க உலகம் ஃபுல்லா உயர்த்துறோம்னு சொல்லி தமிழ்நாட்டுல வந்து உருள்றாங்க. சந்தானம் ஒரு படத்துல கேட்பார் இல்லைங்களா, என்னப்பா என்ன என்ன பார்த்தா ரொம்ப மக்கு மாதிரி தெரியுதான்ட்டு. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்களை தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா ரொம்ப மக்கு மாதிரி தெரியுதோ.
दो हज़ार छब्बीस में इस तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनने जा रही है। भारतीय जनता पार्टी ए I D M के की सरकार बनने जा रही है।
எத்தனை ஷா வந்தாலும் எந்த ஷா நினைத்தாலும் எங்களை வெல்ல முடியாது, தமிழ்நாட்டில் உங்களால ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. உண்மைதான், என்னால ஜெயிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் நினைத்தால் எங்களை ஜெயிக்க வைக்கலாம் இல்லைங்களா? ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டா நாங்க ஆட்சிக்கு வந்துட முடியும் இல்லைங்களா? சரி, தமிழ்நாட்டில் நீங்க ஏன் ஆட்சிக்கு வரணும்? ஏங்க தமிழ்நாடு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா இருக்குங்க.
எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வயசு வித்தியாசம் இல்லாம பெண்களுக்கு நடக்கிற பாலியல் வன்கொடுமை. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் போலுது. ஏன்னா அவர் தான் சொன்னாரு, ஒரு நாளைக்கு அஞ்சு கொலை கணக்குப்படி திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதல் திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதல் நாள்ல இருந்தே தமிழ்நாட்டுல தினமும் அஞ்சு கொலை நடக்குது. அப்படி கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்க்கும்போது திமுக ஆட்சிக்கு வந்த இந்த நாலு வருஷத்துல மொத்தமா ஏழாயிரம் கொலை, ஒரு நாள் கூட கேப் விடாம, லீவே விடாம டெய்லி அஞ்சு கொலை நடக்குது, ஏழாயிரம் கொலை நடந்திருக்குன்ட்டு ஒரு பட்டியல் எடுத்து விட்டாரு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சோ மக்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை, தெருவுலையும் பாதுகாப்பு இல்லை, வீட்டுக்குள்ளவும் பாதுகாப்பு இல்லை, எங்க போறதுன்னு தெரியாம வாழ தகுதி இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறுகிறதான்ட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பேசினாரு. அதே ஸ்பீச்சை தான் கடன் வாங்கி ரெண்டு லாங்குவேஜ்ல, ஒரு மொழியில கிடையாதுங்க. அமித்ஷா அவர்கள் ஹிந்தியில பேசாரு, அவரு இங்கிலீஷ் வராத போதுக்கு எப்பவுமே இங்கிலீஷ்ல பேச மாட்டாரு, வழக்கம் போல ஹிந்தியில பேசுவாரு. அதை பாருங்க தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. யாருங்க? வழக்கம் போல கருணேஷ் தான்.
அமித்ஷா அவர்களால் திமுகவை தோற்கடிக்க முடியாது என்று அவருக்கு சொல்றேன். அமித்ஷானால தோற்கடிக்க முடியாதுன்னு நீங்க சொல்றது சரிதான். ஆனா இந்த நாட்டின் மக்கள், தமிழக மக்கள் உங்களை தோற்கடிக்க இருக்கிறார்கள், காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டுல கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வழக்கம் போல இதே ஃபார்முலாவை தான் உருட்டுறாங்க எடுத்து. ஆனா பாருங்க, இதே போல உருட்டுற அமித்ஷா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு சின்ன தகவல். இந்த நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டுல கிடையாதுங்க, மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒன் ஆஃப் the துறை தான் அது. National crime record bureau N C R B என்பது. அந்த என்சிஆர்பி டேட்டா பிரகாரம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியிட்ட டேட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாடு முழுக்க நடந்த குற்றப்பதிவோட டேட்டா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாடு முழுக்க நடந்த குற்றப்பதிவுகளோட டேட்டாவை வைத்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு பாருங்க டாப் ஸ்டேட்டு, இந்த குற்றங்கள் நடக்கிற டாப் ஸ்டேட்டோட லிஸ்ட்ல இல்லவே இல்லைங்களே. நமது நாட்டிலேயே அதிகப்படியான கிரைம் ரேட் ரிஜிஸ்டர் ஆயிருக்கிற அந்த ஸ்டேட் எதுன்னா யோக்கியவான்கள் ஆட்சி பண்ற உத்தரப்பிரதேச மாநிலம், அதற்கு பிறகு அருணாச்சல பிரதேஷ், ஜார்க்கண்ட், இப்படி வரிசையா எடுத்து பார்த்தா கூட டெல்லி, அசாம், ஹரியானா, ஒடிஷா, சத்தீஸ்கர் இந்த மாதிரி மாநிலங்கள் தான் பாருங்க நாடு முழுக்க அதிகப்படியான ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் குற்றப்பதிவு அதிகமாக ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஆடு நனையுதுன்னு ஓணம் ஆடுற கணக்குலையோ இல்ல ஓணானை பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்ற கணக்குலையோ ஒருவேளை பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல ஒரே ஒரு சதவீதம் கூட ஒரே ஒரு சதவீதம் கூட குற்றமே இல்லாம ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டேட்டை மெயின்டைன் பண்ற பட்சத்துல இந்த மாதிரி ஆட்சி உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுல உருளாம், ஓகே வந்து கேட்கலாம் தைரியமா. நாங்க ஆட்சி பண்ற மாநிலங்களை பாருங்க எந்த ஒரு குற்றங்கள் நடக்காம கிளீனா வச்சுருக்கிறோம்னு சொல்லி. ஆனா பாருங்க இவங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள் ஒண்ணும் விடாம ஒண்ணு விடாம அதிகமான குற்றங்கள் நடைபெறுகிற நம்பர் ஒன் ஆட்சியில இருக்கிற இவங்க எதுக்காக தமிழ்நாட்டுல வந்து இவ்வளவு குற்றங்கள் நடக்குதுங்க, இதை தடுக்கணும்னா எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு வேமா சூசோ இல்லாம தைரியமா வந்து கேட்கறாங்க ஓட்டு.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க. அதுவும் பாருங்க, தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்துல வந்து. ஆனா பாருங்க, பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாக அதிகரிக்கிற மாநிலங்கள் எது என்று சொன்னால் அதுவும் பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்களை தான். ஒண்ணு விடாம, ஒரு மாநிலங்கள் விடாம பெண்கள் வாழ்வதற்கு தகுதியே இல்லாத மாநிலமாக மாறி நிற்கிற இவங்க வந்து இங்க சொல்றாங்க பாருங்க, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு திமுக ஆட்சியின் கீழ். இந்த நிலைமை மாறணும்னு சொன்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க தமிழ்நாட்டை சோழியை முடிச்சிரோன்றாங்க. அதே மாதிரி தான் அந்த சைக்கிள் கேப்ல புல்டோசர் விட்டு ஏத்துறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு படி மேல போயிட்டு நம்ம அமித்ஷா அவர்கள் சைக்கிள் கேப்ல ஒரு பிளைட்டையே விட்டு ஏத்துறாரு. எப்படி தெரியுங்களா? அதாவது பாருங்க, பெரிய பெரிய கட்சிகள் என்டிஏவோடு தமிழ்நாட்டில் இணைவதற்கு கியூல நிக்கிறாங்களாம், ரெடியா இருக்காங்களாம். அது எந்தெந்த கட்சின்ட்டு அப்புறமா லிஸ்ட் எடுத்து விடுறாங்களாம். பெரிய பெரிய கட்சிகள் தமிழ்நாட்டுல என்ன இருக்கு? தமிழ்நாட்டுல பெரிய பெரிய கட்சிகள் அதுவும் இவங்க கூட என்டிஏவில் இணைவதற்கு கியூல நிக்கிறாங்கன்றாங்க. ஒருவேளை விஜய சொல்றாரோ? ஏன்னா பாருங்க, டிவிகே கட்சியை நாங்க கூட்டணிக்கு அழைத்தோம், அது இப்போதைக்கு எந்த ஒரு முடிவும் சொல்லல, வெயிட்டிங்ல இருக்கோம்னு சொல்லி நாலு கோடியார் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நாங்க விஜய கூட்டணிக்கு அழைத்தோம் என்று. இல்ல பெரிய பெரிய கட்சிகள்னு சொன்னாரு, அது என்ன பெரிய பெரிய கட்சிகள், பல கட்சிகள். ஒருவேளை இப்போதைக்கு ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ரொம்ப பெரிய லெவல்ல தகராறு போயினுக்குது. கட்சியை ரெண்டா உடைச்சி பாதி பாதியா பிரிச்சு அந்த பக்கம் ஒரு பெரிய கட்சி உருவாவதற்கு ரெடியா இருக்கு, இந்த பக்கம் அதே மாதிரி இன்னொரு பெரிய கட்சி உருவாயிருக்குன்னு ரெண்டு பேரும் பாதி பாதியா பிரிச்சு எடுத்துன்னு வர அந்த ரெண்டு கட்சியை தான் ரெண்டு பெரிய கட்சிகள்னு சொல்றாரோ? ஏன்னா தமிழ்நாட்டுல பெரிய பெரிய கட்சிகள்னு சொல்லும் போது ரெண்டு பெரிய கட்சிகள், ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக. அதுல அதிமுகவை தான் ஏற்கனவே நாலு அஞ்சு ஆறா கேக் பீஸை வெட்டுற மாதிரி வெட்டிட்டாங்க. மறுபடியும் வெட்டின இவங்களே ஒட்ட வச்சு என்டிஏவோடு இணைத்து ஏதோ ஒரு வழியில போய் நிக்குது. அதற்கடுத்து பெரிய கட்சி திமுக. திமுக பிஸ்கே ஜேபி கட்சியோட கண்டிப்பா கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டார்கள். உள்ள தேமுதிகவை சொல்றாங்களோ, ரொம்ப பெரிய கட்சி எங்களோட இணைவதற்கு ரெடியா இருக்காங்கன்ட்டு. எந்த வகையில கூட்டி கட்சி வச்சு பார்த்தாலும் ஆ ஒருவேளை விஜய் கணக்கு போட்டுனுக்காரு, டிவிகே கட்சியோட யாரு கூட்டணியில் வராங்களோ அவங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கணும்ட்டு.
அதனால நம்மளை நம்பி நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்களிப்பு தந்து.
விசிகேவை எப்படியாவது நம்ம டிவிகே பக்கம் இழுக்கணும் அப்படின்ற ஒரு மெகா பிளான் பண்ணிருக்காரு. ஒருவேளை விசிகேவை டிவிகேவோட இணைத்து அந்த கட்சியை இழுத்து அந்த ரெண்டு பெரிய கட்சியும் சேர்ந்து எங்க கட்சியோடு இணைவதற்கு தயாரா இருக்காங்கன்ற ஒரு பிளான்லாம் போட்டுக்கின்னு பெரிய பெரிய கட்சிகள் தமிழ்நாட்டில் எங்க என்டிஏவோடு இணைவதற்கு தயாரா கியூல நிக்கிறாங்கன்னு சொல்றாரோ? அதுதான் கிடையாது. நீங்க கட்சி கட்சின்னு சொன்னா மனிதர்கள் ஆரம்பித்த சாதாரண கட்சின்னு நினைச்சுக்கிறீங்க. நாங்க சொல்றது கடவுளோட கட்சியை. முருகனே பாருங்க, ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த முருகன் ஆரம்பிக்கிற கட்சியை என்டிஏவோடு இணைவதற்கு முருகனே கியூல நிக்கிறாரு. இந்த இடத்துல முருக பக்தர்கள் யாராவது கேட்பாங்க, ஏன்பா முருகன் கட்சி ஆரம்பிச்சு இவங்க என்டிஏவோடு இணையணும்ட்டு? ஆமா, பின்ன ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சப்போர்ட் பண்ணி இப்போதைக்கு முருகனை ப்ரமோட் பண்றது தமிழ்நாட்டில் பிஸ்கே ஜேபி கட்சி தானே. எது முருகன் மலையை சிக்கந்தர் மலை என்பதா? சீ, இது என்ன இது? அப்படிலாம் இருக்கவே கூடாது. அதை நாங்க யாருன்னு காட்டுறோம் பாருங்க. ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று இந்து ஒற்றுமை நாள் வருது இல்லைங்களா, ஜூன் இருபத்தி ரெண்டு. அப்ப காட்டுறோம் பாருங்க, அது முருகன் மலையா சிக்கந்தர் மலையா என்றுன்னு முருகனுக்கு சப்போர்ட் பண்றாங்க இல்லைங்களா. அதனால பாருங்க, முருகன் கட்சி ஆரம்பிச்சு அந்த முருகன் ஆரம்பிக்கிற கட்சியை என்டிஏவோடு இணைவதற்கு முருகன் தயாரா இருக்காரு. அப்ப யோசிச்சு பார்க்கணும், முருகன் கட்சி ஆரம்பிச்சு என்டிஏவுக்கு சப்போர்ட் பண்ண ரெடி ஆயிட்டாருன்னு சொன்னா அப்ப முருகனை வழிபடுறவங்க யாருங்க? தமிழர்கள். ஐயோ, அது போன வாரங்க, நாங்க சொல்றது இந்த வாரம். முருகனை வழிபடுறது யாருங்க? இந்துக்கள். அப்ப இந்து கடவுளாக இருக்கிற முருகன் என்டிஏவுக்கு சப்போர்ட் பண்ணா அப்போ முருகனை வழிபடுற இந்துக்கள் என்டிஏ பின்னாடி தானே வந்தாகணும். அப்படி வருகின்ற அந்த இந்துக்கள் ஓட்டு, அந்த இந்துக்கள் ஓட்டை மொத்தமா ஒருங்கிணைத்து எப்படியாவது ஒரே குடையின் கீழ் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இப்பவே மெகா பிளான் போட ஆரம்பிச்சுட்டாங்க முருகனை வைத்து. அப்போ முருகனை முன்வைத்து தான் பெரிய கட்சின்னு சொன்னாரான்ட்டு அதை ஒரேடியா முடிச்சு ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியாது. அந்த இடத்துலயும் பாருங்க ஒரு டிஸ்பியூட் இருக்கு. எதுங்க? தற்குறி மலையை முன்வைத்து தான் பெரிய கட்சின்னு சொன்னாருன்ட்டு. ஏன் தெரியுங்களா? அதை போடுங்க சார்.
வெற்றிவேல்.
ம் பாத்தீங்களா, நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவருக்கு கிடைக்காத ஒரு கைத்தட்டல் சத்தம், காது கிழியிற அளவுக்கு கிடைக்கிற கிளாப்ஸ் சவுண்டு. அதாவது பாருங்க, அமித்ஷா அவர்கள் மேடைக்கு வரும்போது கிடைக்காத அந்த கிளாப்ஸ் சத்தம், கைத்தட்டல் சவுண்டு. இப்போ இருக்கிற கரண்ட் பிஸ்கே ஜேபி கட்சி மாநில தலைவரான நாலு கோடியார் அவர்களுக்கு கூட கிடைக்காத கைத்தட்டல் சத்தம் சும்மா அதிர்துல அப்படின்னு சொல்ற மாதிரி பிஸ்கே ஜேபி கட்சியோட முன்னாள் மாவட்ட தலைவர், என்ன பாக்குறீங்க? என்னப்பா மாநில தலைவர்னு சொன்னீங்க? ஏங்க அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அவர் எந்த தலைவராக இருந்தாங்கன்னு தெரியல. முன்னாள் மாநில தலைவர் என்று அறிவிப்பதற்கு பதிலாக முன்னாள் மாவட்ட சாரி மாவட்ட தலைவர் தான் அறிவிச்சாங்க.
நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
நாங்களா சொன்னோம் அவர் முன்னாள் அந்த கட்சியோட மாநில தலைவராக இருந்தாரா மாவட்ட தலைவராக இருந்தாருன்னு அவங்களுக்கே தெரியலங்க. காரணம், போற எல்லா இடத்துலயும் தோசையை சுத்தி இருந்தா அவர் மாவட்ட தலைவர் அப்படின்னு நினைச்சுக்கினாங்க. இருக்கட்டும், நமக்கு என்ன அறிவிப்பா முக்கியம், கைத்தட்டல் தானே முக்கியம். தற்குறி மலை மேடை ஏறி வராது. அப்படி வரும்போது எல்லாருக்கும் கை கொடுக்குறாரு. எல்லாருக்கும் பாருங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு, வானதி சீனிவாசன் அவர்களுக்கு எல்லாருக்கும் கை கொடுக்குறாரு. அப்படி கை கொடுக்கும் போது அந்த சத்தம் ஓயாம கைத்தட்டல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது.
ஒரு கட்டத்துக்கு மேல ஓவரா நடிச்சு காட்டி கொடுத்துற போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக அவங்க கைத்தட்டல் தட்டினே இருக்கும்போது சிரிக்கிறாரு, சிரிச்சு ரச்சின்னு இருக்காரு. அவர் முகத்தை பாருங்க, நல்லா தெரிந்து பாருங்க, நம்ம செட்டப் பண்ண கைத்தட்டல் ரொம்ப ஜோரா வேலை செய்த அப்படின்ட்டு அவர் முகத்துல களை சிரிப்பு தாண்டவம் மாறுது பாருங்க. அந்த சிரிப்பே ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கே பயம் வந்துடுது. என்னப்பா இது, நம்ம செட்டப் பண்ண கைத்தட்டல் நம்மையே காட்டி கொடுத்துருவாங்க போலுது, போதும்பா போதும்பா போதும்பா, நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பா, சொன்னா கேளுங்கய்யா, யாராவது நிறுத்த சொல்லுங்கய்யா, கைத்தட்டல் நிறுத்த சொல்லுங்கய்யா. அந்த இடத்துல கதறல, கொஞ்சம் கைத்தட்டல் நிறுத்துங்கப்பா, போதும்பா போதும்பா, காட்டி கொடுத்துறாதீங்கப்பா. நூறு ரூபாய் கொடுத்து கைத்தட்ட சொன்னா நீங்க ஏன்பா ஆயிரம் ரூபாய்க்கு கை தட்டுறீங்க? வேண்டாம்பா, போதும்பா போதும்பா, ஓவர் ஆக்ஷன் உடம்புக்கு ஆகாதுப்பா, காட்டி கொடுத்துருவாங்கப்பா, நான் தான் செட்டப் பண்ணேன்னு சொல்லி காட்டி கொடுத்துருவாங்கப்பா, கொஞ்சம் நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பான்ட்டு அவர் எவ்வளவோ கை காட்டுறாரு. ம் அடங்குவோமா, நீங்க தான் செட்டப் பண்ணி எங்களை கை தட்ட சொன்னீங்கன்னு நாங்கள் உங்களுக்கு காட்டி கொடுக்காம போக மாட்டோமே, அது வரைக்கும் நாங்க கை தட்டினே இருப்போன்ட்டு அவரே போதும் போதும்னு செட்டப் பண்ணவரே, காசு கொடுத்து கைத்தட்டல செட்டப் பண்ண தலைவரே பாருங்க வேணான்றாரு. ஒரு கட்டத்துக்கு மேல கேமரா வந்து அந்த கை தட்டுற மக்கள் பக்கம் போகவே இல்லை, வெறும் சவுண்டு தான் வந்துனுக்குது. ஒருவேளை தீபாவளி சமயத்துல பட்டாசு வெடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க எல்லாம் சவுண்டா பாருங்க, ஸ்பீக்கர்ல பட்டாசு வெடிக்கிற சவுண்டை வச்சு விட்டுருவாங்க. திரும்பி திரும்பி பார்ப்பாங்க எல்லாரும், எங்கிருந்து வருது இந்த சவுண்டு, ஆனா பட்டாசு எங்கேயும் வெடிக்கலையேன்ட்டு. கடைசியில பார்த்தா பட்டாசு வெடிக்கல, அந்த பட்டாசு வெடிக்கிற சவுண்டை டிடிஎஸ் எஃபெக்ட்ல ஸ்பீக்கர்ல வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, டிடிஎஸ் எஃபெக்ட்ல கைத்தட்டல் சத்தத்தை ரெக்கார்ட் பண்ணி எடுத்துன்னு வந்து அந்த ஃபங்க்ஷனோட ஸ்பீக்கர் யார் பார்த்துனுக்காரோ அந்த பொறுப்பாளர்கிட்ட இந்த பென்டிரைவ்ல போட்டு சத்தத்தை போட்டு விடுங்கப்பா, கை தட்டுவாங்க கை தட்டுவாங்க, ஒரு ஐம்பது நூறு பேர் கை தட்டுவாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான பேர் கண்டினியூவா கை தட்டுற மாதிரி சவுண்டை மிக்ஸ் பண்ணுங்கன்ட்டு அந்த ஸ்பீக்கர் பொறுப்பாளர்கிட்ட தற்குறிமலை ஆடியோ வீடியோ ஸ்பெஷலிஸ்ட் சவுண்டை ரெக்கார்ட் பண்ணி எடுத்து வந்து கொடுத்து போட்டிருக்காருன்ட்டு கன்ஃபார்ம் ஆகுது அந்த சவுண்டை பார்க்கும்போது. சரி, இவ்வளவு பில்டப் பண்றாங்க இல்லைங்களா, உண்மை என்ன எடுத்துப்போமே, அவ்வளவு கைத்தட்டலுக்கு சொந்தக்காரர் தற்குறிமலைன்னு எடுத்துப்போமே. ஆனால் ஏன் ஓட்டு போடலங்க? அண்ணா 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 அண்ணா, இந்த தேர்தல் நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டை நடந்து முடிஞ்சு வாக்குப்பெட்டியை உடைக்கும் போது, சி சாரி திறந்து ஓபன் பண்ணி எண்ணும் பொழுது நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னா, தென் தமிழகத்தில் ஒரே ஒரு திராவிட கட்சியை சேர்ந்த எம்பி கூட இருக்க மாட்டான், குறிச்சு வச்சுக்கோங்க. நான் சும்மா போற போக்குல அப்படியே தூவி விட்டு போறவன் கிடையாதுன்னா, நான் அரசியல் சாணக்கியன்னா எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சவன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு வேமா சூசோ இல்லாம சொன்னாரா?
தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன். நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்கா நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன்.
சொன்னாரா? எந்த தைரியத்துல சொன்னாரு? எல்லாம் பெல்கண்டனை போன்றவர்கள் கூட இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தைரியம் தான்.
எதுங்க பெல்கண்டன் யாரா? ஏங்க என்னங்க அது பெல்கண்டன் யாருன்னு தெரியாதா? என்னப்பா உங்களுக்கு தெரியாதா? என்னப்பா இது பெல்கண்டன் தெரியாதுன்றாங்க. எங்களுக்கே கோவம் வந்துடும். கோவம் வரத்துக்குள்ள பெல்கண்டன் யாருன்னு காட்டுங்க.
இன்னும் இருங்கய்யா, என்ன ஆட்டமே ஆரம்பிக்கலையே. இன்னும் நாற்பது நாளைக்கு வச்சு செய்ய போறோம். சொல்லு, போடு, யூடியூப்ல போடு, அண்ணாமலையின் சொம்பு போடா. பத்தாது அந்த கை தட்டு என் தேசத்துக்கு உழைக்கிறாயா? ஏ உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீப்பொறி யாரு முகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விட மாட்டேன், விட மாட்டேன். பாரத் மாதாக்கு. அண்ணாமலை கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம சாக மாட்டேன்டா.
ஆஹ் ஓட்டு மட்டும் தற்கொலை மலைக்கு போடல, மாத்தி போட்டீங்க.
ஓட்டை எவனுக்காவது மாத்தி போட்டீங்க, சூசைட் பண்ணிப்பேன், சூசைட் பண்ணிப்பேன், சூசைட் பண்ணிப்பேன்.
இதை போன்ற உசுருங்கெல்லாம் நமக்கு உசுரை கொடுப்பதற்கு ரெடியா இருக்காங்களா அப்படின்ற அதை போன்ற உசுறுகளை கணக்கு வச்சுதான் தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியை சேர்ந்த எம்பிகள் இருக்க மாட்டான்னு உருட்டினாரு. கடைசியில பாருங்க, இவ்வளவு கைத்தட்டல்களுக்கு சொந்தமாக இருக்கிற அந்த கைத்தட்டல்கள் ஏன் விரல நீட்டி மை வச்சு தற்குறி மலைக்கு ஓட்டு போட்டு எம்பி ஆக்கி அழகு பார்க்கலங்க? அப்போ தற்குறி மலையை மனதில் வைத்துக் கொண்டோ அவருக்கு விழுகின்ற விண்ணை புழக்கிற காதை கிழிக்கிற கைத்தட்டல்கள் சத்தத்தை எல்லாம் வச்சு கணக்கு போட்டு சொல்லியிருக்க மாட்டாரு. பெரிய பெரிய கட்சிகள்லாம் எங்களோடு இணைவதற்கு தயாரா இருக்காங்கன்னு. அப்போ எந்த பெரிய கட்சியை சொல்றாரு? ஏங்க இன்னுமா தெரியலங்க பெரிய பெரிய கட்சிகள்னு. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பன்னெண்டாயிரம் பூத்துல அஞ்சு மணிக்கு மேல விழுந்த ஆறுநூறு ஓட்டு கணக்குகளை ஆதாரபூர்வமா வெளியிட்டாரு. என்னென்ன வேலையோ அங்குஞ்சங்கஞ்சா ஜிங்குஞ்சங்கஞ்சா வேலையெல்லாம் பண்ணி பாருங்க, மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலுக்கு வந்துருவோம். இருந்தாலும் ஒரு வகையில ஏதாவது ஒரு வகையில நம்மளை காலை வாடுற பட்சத்துல நம்ம முன்னாடி வேலை பார்த்து வைக்கணும் இல்லைங்களா? அதை மாதிரி பண்ற வேலை தான் பாருங்க. ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது பன்னிரெண்டாயிரம் பூத்துல இவங்க செஞ்ச வேலையை குறித்து இப்ப புரியுதுங்களா? எந்த பெரிய கட்சி எங்களோடு என்டிஏவோடு தமிழ்நாட்டில் இணைவதற்கு கியூல நிக்கிறாங்கன்னு சொல்லி இவங்க சொன்ன அந்த பெரிய கட்சி வேற எந்த கட்சியும் இல்லை. இதை போல தகுடுதத்தம் இருக்கு இல்லைங்களா, தகுடுதத்தம், அந்த தகுடுதத்தம் தான் பெரிய கட்சின்றாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு ஒட்டுமொத்தமா வச்சு பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை அவங்களே ஒப்புக்கொள்கிறார்கள் வாக்குமூலத்தின் மூலமாக. கடந்த பதினோரு ஆண்டு கால மோடி அவர்கள் ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு சொல்ற மாதிரி சொல்ற மாதிரி இல்லை, எதுவுமே செய்யலன்ற ஒரு உண்மையை அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது சொல்ற மாதிரி செய்திருந்தால் செஞ்ச நல்லதை இந்த பதினோரு வருஷத்துல நாங்க இவ்வளவு செஞ்சிருக்கோம்ட்டு தமிழ்நாட்டு மக்களிடத்தில் எடுத்து சொல்லி அதன் மூலமாக ஓட்டு கேட்பாங்க. இந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு தொடர வேண்டும் என்றால் எங்களையே பாருங்க, தமிழ்நாட்டிலே என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வரவைங்க, ஓட்டு போடுங்கன்ட்டு. ஸோ எதுவுமே செய்யல. வேற வழி, வட மாநிலங்கள் பக்கம் மத ரீதியாக மக்களை பிரித்து வைத்து மதத்தின் மூலமாக மட்டுமே ஓட்டை கேப்சர் பண்ற அந்த ஃபார்முலாவை தமிழ்நாட்டிலையும் கொண்டு வந்து அப்ளை பண்ணி அதன் மூலமாக ஏதாவது இந்துக்களோட ஓட்டு தேருமான்னு பார்க்கிற அந்த முயற்சி தான் பாருங்க. மைனாரிட்டி ஓட்டை தவிர்த்து பெரும்பான்மையாக தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் ஓட்டை ஒருங்கிணைக்கிற முயற்சியில பிஸ்கே ஜேபி கட்சி இறங்கியிருக்காங்க. மேக்சிமம் ட்ரை பண்ணுவாங்க. வட மாநிலங்களைப் போலவே தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஓட்டை ஒருங்கிணைப்பதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுவாங்க. முடியாத பட்சத்துல இருக்கவே இருக்கு அடுத்த வழக்கம் போல ஃபார்முலா சொன்னாங்க இல்லைங்களா, பன்னெண்டாயிரம் பூத்து, அஞ்சு மணிக்கு மேல ஆறுநூறு ஓட்டு ஒவ்வொரு பூத்துலையும் பதிவாகிற அந்த ஃபார்முலா கையில் எடுத்து பண்ண வேண்டியதான் தமிழ்நாட்டுல. புலன் விசாரணை திரைப்படத்துல ராதாரவி சொல்லுவார் இல்லைங்களா, ஓட்டு வாங்கி நாங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுவோம், அப்படி இல்லாத பட்சத்துல கள்ள ஓட்டாவது போட்டு ஜெயிச்சிருவோன்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் செகண்ட் ஃபார்முலாவை கையில் எடுத்து உருட்ட ஆரம்பிப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்துக்கள் ஓட்டை ஒருங்கிணைக்கிற முயற்சி வெற்றி பெறுமா? அது வெற்றி பெறாத பட்சத்துல ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு வேற மாதிரி வேலை அந்த பன்னெண்டாயிரம் பூத்து போன்ற ஃபார்முலாவை பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.